வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. கண்ணு பட்டு விட்டது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அதாவது கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதும்பாங்க. ஆனால் கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை பார்த்தே இங்கே நிறைய பேர்த்துக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது, நிறைய பேர் பொறாமப்படுறாங்க. ஆனால் இதே ராசியில் வேலை கூட சரியாக கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஏன் இவர்களுக்கு மட்டும் இந்த நிலைமை? ஆனால் இந்த ராசியை பொறுத்தளவுக்கு நான் பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன், வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், கடல் கடந்து போய் சம்பாதிக்கிறவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க அப்படின்றது. இருந்த போதிலும் இதே ராசியில் இன்று வரை கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களும் இருக்காங்க. ஏன் அந்த நிலைமை அப்படின்றது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால் கடகராசியில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுருச்சுனாவே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. நல்லதை எதிர்பார்க்கிறவராக தான் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கின்ற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட ஆழமாக இருக்கின்றனால தான் இது போன்ற நல்ல விஷயங்கள் உங்கள் கண்ணில் படுதுன்றதை நீங்கள் உறுதி பண்ணிக்கோங்க. ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த பதிவை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல அதிர்வலைகளை கொடுத்துட்ருக்கோ, அதே போல் தான் நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலும் நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், தொழிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள்னு சொல்லி அடுத்தடுத்து அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதை நமக்கு வாட்ஸ்அப்பில் அப்பப்போ தெரிவித்து கொண்டே இருப்பது எனக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. நல்லது நல்லவர்களை வந்து அடைவதை எவராலும் தடுக்க முடியாதுன்றதுக்கு இதுதான் உதாரணம். ஆகவே வெட்டிவேர் மாலை இப்போ நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, பிரமிடு அப்படின்னு சொல்லி நம்மிடம் உள்ள ஆன்மீக பொருட்களை அப்படியே செட்டாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா வாங்கிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அந்த நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்கன்றதை நினைக்கும் போது, நம் பதிவுகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துருச்சுன்றதை நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான பலன்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்குவோம். கடகராசியில் பிறந்த அன்பு நண்பர்களே, நிறைய பேருடைய பார்வை உங்கள் மேலே இருக்குங்க. சொந்தக்காரங்களாம் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கவே மாட்டாங்க. பேருக்கு தான் சொந்தக்காரங்கன்னு இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, இந்த ராசியில் பிறந்தவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு பைக் வாங்குறாங்க அப்படின்னா இவர்களை பற்றி புறம் பேசுபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது இவங்க கஷ்டப்பட்டு காசு சேமித்து வச்சு வேலைக்கு வெளியூருக்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு இவங்க ஒரு பைக்கை வாங்குவாங்க. ஆனால் இதை பார்ப்பவர்கள் இதை இன்னும் பல மடங்கு பெருசாக பேசுவாங்க. அவங்களுக்கு என்னப்பா, நிறையா பணம் சம்பாதிக்கிறான், நிறைய பைக் வா பைக்கு பைக்கு காருன்னு அதாவது வாங்க போகிறான், அப்படி இப்படின்னு இவர்களை பற்றி வரக்கூடிய பேச்சுக்கள் அளவில்லாத பேச்சுக்களாக இவங்களை பற்றி அடிக்கடி வெளியில் பேசிக்கிறதை இவங்களே கேள்விப்படுவாங்க. அதனால தான் பெரும்பாலும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மனசில் ஒரு எண்ணம் எப்போவுமே இருந்துக்கும் இருந்துகிட்டே இருக்கும். எப்பா இந்த நிலைமையை அடையிறதுக்கு நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், ஆனால் இவர்கள் சுற்றி இருக்கிறவங்க வாயை வச்சுட்டு கம்முன்னே இருக்க மாட்டேன்றாங்களே, தேவையில்லாமல் நம்மளை பற்றி அது இது அது இதுன்னு ஒன்றுக்கு ரெண்டாக பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு விஷயம்னா அது பத்தாக பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த கடகராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எதிர்கொண்டுட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? ஆனாலும் இவை அனைத்தையும் கடந்து தடைகளை உடைத்து கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படின்ற பேருக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய இந்த கடு கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா நீங்கள் சில விஷயங்களை என்றைக்குமே புறக்கணிச்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. என்னன்னா உங்களை பற்றி வரக்கூடிய தேவையற்ற பேச்சுக்கள், கற்பனையான பேச்சுக்கள், உங்களை பற்றி வரக்கூடிய கிசுகிசுக்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னங்க கிசுகிசுக்கள்னா தேவையில்லாமல் உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குறதுக்குன்னு சில பேர் பேசுவாங்க. நீங்கள் இவங்களெல்லாம் நேரடியாக போய் பேசி மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. நீங்கள் யாருக்கிட்டையும் போய் உங்களை நீங்கன்னு நல்லவர்கள்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கெல்லாம் நேரமும் காலமும் கிடையாது. சரிங்களா? அப்போ என்னென்னா கடகராசிக்காரர்கள் தன்னுடைய எதிர்காலத்தில் தான் ஒவ்வொருத்தருக்கும் பதிலடியை கொடுக்கணும். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை தான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் பதிலடி கொடுக்கணும். நீங்கள் போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் சொல்லி புரிய வச்சு அட்வைஸ் பண்ணிட்டுலாம் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது சரி வராது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் ஒவ்வொரு செயல்களும் உங்களுக்கான பலனை கொண்டு வந்து, அதாவது நீங்கள் யார் என்பதை வந்து இங்கே மற்றவங்களுக்கு உணர்த்தும், மற்றவங்களுக்கு சொல்லும். அப்போ கடகராசிக்காரர்கள் எதுக்குமே முடிஞ்ச அளவுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க. அதிகமாக எதுக்கும் ரியாக்ஷன் பண்ண வேண்டாம். எதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணணும்னா நல்லது தேடி வர்றப்ப, நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறப்ப, நல்ல மனிதர்களை பார்க்கும்போது, நல்ல விஷயங்களை பேசும்போது, நல்ல விஷயங்களை சிந்திக்கும் போது நீங்கள் ரியாக்ட் பண்ணலாம். அதாவது நீங்கள் எதிர்வினை செய்யலாம், நீங்கள் அதற்கான ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்கலாம். இதே தன்னை பற்றி வரக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்களுக்கும் நீங்கள் பதில் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. குலதெய்வ வழிபாடு இந்த ராசியில் நிச்சயம் ஒவ்வொருவரும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது மிக மிக அவசியம். குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் உங்கள் பாதங்கள் பட வேண்டும். மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவதும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆகவே நேர்மறையான சிந்தனையோட வாழ கற்றுக்கோங்க. உங்களை பற்றின தேவையில்லாத பேச்சுக்களை பேசுபவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிய வரும், கண்டிப்பாக தெரியும், தெரியாமலாம் இருக்காது. கடகராசிக்காரர்களை எதிரியாக பார்த்துட்டு ஆனால் வெளியில் இப்படி சிரிச்சுக்கிட்டு நடிப்பவர்கள் யார் என்பது கடகராசிக்காரர்களுக்கே தெளிவாக தெரியும். பல சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர்த்தும். ஆனால் அவர்களிடம் இருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது. சரிங்களா? அதே போல் கடந்த சில வருடங்களால் சனி பகவானுடைய தாக்கத்தில் வீட்டில் வாக்குவாதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். திருமணம் ஆனவர்களாக இருந்தால் வாழ்க்கை துணையுடன் நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நிறைய சண்டைகள் வந்திருக்கும். திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தால் தன்னுடைய கூட பிறந்தவர்கள் பெற்றோர்களோடு சேர்ந்து வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். வீட்டில் ஏதாவது சலசலப்புகள் சண்டைகள்னு வந்துட்டுருக்கும். ஐயா, கடகராசிக்காரர்களை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு உங்களை பற்றி தவறாக பேசியவர்கள் தான் இங்கே நிறைய பேர். ஏன்னா கடகராசிக்காரர்கள் பல இடங்களில் பொறுமையாக பொறுமையாக போகிறதுனால, அமைதியாக இருக்கிறதுனால இவங்க என்ன வேணாலும் சுற்றி இருக்கிறவங்க பேசலாம் பண்ணலான்ற மாதிரி ஆயிடுது. ஆனால் அதுக்காக தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய பொறுமையும் அமைதியும் எதிர்காலத்தை தீர்மானிக்கணும், எதிர்காலத்தில் ரிசல்ட்டை கொடுக்கணும். சரிங்களா? அப்படி நீங்கள் பொறுமையுடன் அமைதியுடன் இருந்து நீங்கள் யார் என்பதை நிரூபித்து விட்டால் அனைத்திற்கும் நல்ல ஒரு பதிலடி பேசியவர்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த க கண் திருஷ்டி இந்த ராசிக்காரர்களுக்கு பாருங்கள், நிறைய அதை நம்பாதவங்க கூட கடகராசியில் பிறந்துட்டு அடப்போங்க கண் திருஷ்டி அது ஒன்றாது, அதெல்லாம் சும்மாங்க எல்லாம் ரீல் விடுறாங்க அப்படின்னு சொன்னவங்க கூட முப்பது முப்பத்தஞ்சு வயசை தாண்டி குடும்ப வாழ்க்கைகளை பயணிக்கும் பொழுது தான் அதை உணர ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, கரெக்டு தான், ஏதோ ஒரு விஷயம் நம்மளை ஸ்டாப் பண்ணுது. ஒரு நல்ல காரியத்துக்கு போயிட்டு சந்தோஷமாக போயிட்டு வந்தால் வீட்டில் ஒரு சண்டை வருது. யாராவது ஒருத்தரை பார்த்து வேலை விஷயமா நம்மளை இப்போ நம்மளுடைய வேலை விஷயமா தெரிஞ்சுக்கிட்டு யாராவது ஒருத்தர் பேசிட்டாங்கன்னா அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த வேலையில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, இது என்னன்னே தெரியல அப்படின்றப்ப தான் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சில உண்மைகள், கசப்பான உண்மைகள் தெரிய வரும். என்னன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வெளியிலே பிரதிபலிக்கிறீர்களோ, வெளியிலே சொல்லுகிறீர்களோ, அந்த அளவுக்கு அதற்கான கண் திருஷ்டிகளும் கண் பார்வைகளும் தீய தீய கெட்ட அதிர்வலைகளும் உங்களை நெருங்குகிறது. அது உங்களுக்குன்னு தெரியறதும் இல்லை, நீங்கள் எப்பவும் போல இருந்துடுறீங்க. ஆனால் இப்படிப்பட்ட சில விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்குதுன்றதே ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாம் ராங்காக போகும் பாருங்கள், எல்லாம் எதுவுமே சரியாக அமையாமல் இருக்கும் பாருங்கள். அப்போ தான் யோசிக்க தோணும். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பலனில்லைன்ற மாதிரி அவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கும் போது உங்களால் தெளிவாக யோசிக்க கூட முடியாது. ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கிற இந்த குழப்பத்திலையும் தவிப்புலையுமே நீங்கள் சரியாக யோசிக்க மாட்டீங்க. அப்போ இவ்வளோ விஷயத்தையும் யோசி இவ்வளோ விஷயத்தையும் கடக்க வேண்டியது இருக்குது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. கடந்து செல்ல வேண்டும். அதுதான் கடகராசிக்காரர்களுக்கான ஒரு ரகசிய ஒரு அற்புதமான வழி. என்னன்னா கடந்து செல்ல வேண்டும். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடந்து செல்ல வேண்டும். அதாவது இடத்தை மாற்றி ஒரு பயணிப்பதை மட்டும் நான் சொல்ல, வாழ்க்கையிலும் சொல்கிறேன், இதுவும் கடந்து போகும் என்று நீங்கள் கடந்து சென்றால் மட்டுமே அடுத்தடுத்த நல்லதை உங்களால் கையில் பிடிக்க முடியும் கடகராசிக்கார நண்பர்களே. ஆகையால் நீங்கள் இந்த காலகட்டம் பழகக்கூடிய நபர்களிடம், பேசக்கூடிய நபர்களிடம் ஓப்பனாக பேசுகிறேன், இருக்கிறத சொல்ல போகிறேன்னு சொல்லி வாழ்க்கையில் உள்ள பல உங்கள் கடந்த கால நிகழ்வுகளையோ அல்ல எதிர்கால திட்டங்களையோ யாரிடமும் அவசரப்பட்டு சொல்லிவிட வேண்டாம். அமைதியுடன் நீங்கள் அடுத்த கட்டத்தை நகர வேண்டிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதே போல் முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மாதம் ஒரு முறையாவதும் மாதம் ஒரு முறையாவதும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது, கொண்டக்கடலை நூறு கொண்டக்கடலை கோர்த்து மாலையாக தொடுத்து உங்கள் கையால் தட்சிணாமூர்த்திக்கு போட்டு நீங்கள் மாதம் ஒரு வியாழக்கிழமையாவது வழிபடுவது உங்களுக்கு தொழில் ரீதியாக வருமான ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் யார் என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்தும். சரிங்களா? ஆகையால் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நல்ல நிலைமைக்கு சென்று விடலாம். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கடகராசிக்காரர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவரவர்களுக்கென்று சில விதிமுறைகள் தேவைப்படுகிறது. அதை சரியாக எல்லா காலகட்டத்திலும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் அவர்களுக்கான தொடர்ந்து நல்லதை இங்கே அடைவதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் அமையும். மீண்டும் அடுத்த நேரலையில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.